Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி ரயில் நிலையத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வருகையை ஒட்டி அமைச்சர் மெய்யநாதன் ஆய்வு மேற்கொண்டார். மயிலாடுதுறை அருகே மன்னன்பந்தல் பகுதியில் ரூபாய் நூற்றி நாற்பத்தி நாலு கோடி செலவில் ஏழு அடுக்குகள் கொண்ட புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வரும் நாலாம் தேதி காலை திறந்து வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மூணாம் தேதி இரவு சென்னையிலிருந்து ரயில் மூலம் சீர்காழிக்கு வருகை புரிந்து அங்கிருந்து கார் மூலம் திருவெண்காடு சென்று தங்குகிறார். பின்பு நாலாம் தேதி காலை திருவெண்காட்டிலிருந்து காரில் புறப்பட்டு மயிலாடுதுறை புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அலுவலகத்திற்கு சென்று திறந்து வைக்கிறார். பின்பு நலத்திட்ட உதவிகளையும் வழங்குகிறார். தொடர்ந்து மயிலாடுதுறை ரயில் நிலையத்திலிருந்து சென்னை புறப்பட்டு செல்கிறார். இந்த நிலையில் சீர்காழி ரயில் நிலையத்தில் சாலை வசதி, பாதுகாப்பு வசதிகள் குறித்து தமிழக சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் இன்று மாலை ஆய்வு செய்தார். அப்போது பழுதடைந்த சாலைகளை சீரமைக்கவும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அப்போது பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன், சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம், திமுக ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், நகர செயலாளர் சுப்பராயன், திமுக செயற்குழு உறுப்பினர் ரவி, திமுக பொதுக்குழு உறுப்பினர் கென்னடி, மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் தன்ராஜ், மாவட்ட கவுன்சிலர் விஜயேஸ்வரன், ஒப்பந்தக்காரர் சதீஷ், பந்தல் முத்து உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.